அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் இரண்டு எருமை கிடாரி கன்றுகள் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த சுருள் கொம்பு எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பன்னிரெண்டு மாதம் ஆச்சுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்பாக வருங்க. நல்ல தலையமைப்புங்க. கொம்பு வந்து சுருள் கொம்பாக வரும். நல்ல பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. எட்டு பார்ப்பர்களும் தெளிவாக இருக்குது. நல்லா வால் இறக்கத்தோட நல்லா உடம்பு வந்து நல்லா பெரு உடம்போட தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது. ரொம்ப குணமான கண்ணாக இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குதுங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்லா தெளிவான கண்ணாக வேணும், நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நாளைக்கு எருமையாகும்போது நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. என்னோடய தாய் வந்து காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை இருக்குதுங்க. நல்ல கறவை இருக்கிற அதிக கறவை இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று நல்ல உடசலான உடம்புல நல்ல எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பன்னிரெண்டு மாதங்களான எருமை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக வேணும், சுருள் கொம்பாக வரணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வேணாலும் வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்புகிறோமுங்க. நீங்கள் அந்த வீடியோ ஃபோட்டோவை பார்த்துட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் தான் நம்ம வாங்குறோமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து கட்டி கொடுத்துட்டு நான் மெய் தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குறீங்க, ஒரு கன்று தான் வாங்குறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருக்கிறதுக்கு உண்டான பராமரிப்பு நம்ம ஏற்று தான் நம்ம அனுப்பி விட்றோமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து பதிவில் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பத்து மாதங்களான நல்ல தரமான எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சு. நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. கன்று உடம்பு வந்து நான் உடசலான உடம்புங்க. நல்லா குணவனமான கண்ணாக இருக்குது. எட்டு பார்வைக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்ல வால் இறக்கத்தில் நல்ல புறம் நல்ல ஏத்தமான புறம் அமைப்பில் உடம்பு நல்ல உடம்பு வகையான உடம்புங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல உடசலான உடம்புல எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. நம்ம எல்லா கன்றுகளையும் பார்த்தீங்கன்னா எலும்பு கணம் கால் ஊக்கம் எல்லாம் சொல்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஊக்கமான கன்றுகள் தான் நாளைக்கு பெருசாகும் போது நல்ல உடம்புல நல்லா பெருவெட்டு உடம்புல வருங்க. உடம்பு நல்லா இளைச்சி போய் கால் வந்து நல்லா ஊக்கம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நல்லா பெருங்கூட்டு எருமையாக வராதுங்க. அதனால் வந்து அதை நம்ம தெளிவாக ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம குறிப்பிடுறோம். அந்த மாதிரியான கன்றுகள் தான் நம்ம தேடி ஒன்று ரெண்டு கன்றுகள் வாங்கினாலும் தெளிவான கன்றுகளை வாங்கி நம்ம பதிவில் போட்டுக்கிட்டு வர்றோமுங்க. நாளைக்கு நீங்கள் வளர்த்தி எருமையானாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வரணுங்க. அதனால தான் நம்ம தெளிவாக பார்த்து வாங்குறோம். கன்று தாளுதே நல்லா குடிச்சிக்குதுங்க, தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா போதுங்க. கன்று நல்லா தெளிவான கண்ணை நல்லா தெளிஞ்சு வந்துருமுங்க. நாளைக்கு எருமையானாலும் நல்லா தெளிஞ்சு நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்துக்குமுங்க. இந்த கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்துனீங்கனாலும் நல்லா தெளிவான கண்ணாக வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது, சினை மாடுகள் இருக்குது, எருமை கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. எல்லாத்தையும் நம்ம நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போங்கன்னு தான் சொல்கிறோமுங்க. வர முடியாதவங்களுக்கும் பதிவுலேயும் நாம் தெளிவான விளக்கங்களை கொடுத்துறோமுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.